சரி, ஸோ இப்படி வந்து நம்ம உடம்புல பஞ்சபூதங்களுடைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த பஞ்சபூதங்கள் சரி, அப்போ எதுக்கு இந்த பஞ்சபூதங்கள் தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கே? பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களை உறிஞ்சி இந்த மூலகங்கள், அதாவது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறது பஞ்ச மூலகங்கள், வெளியில இருக்கிறது பஞ்சபூதங்கள். இப்படி நம்ம பிரிச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சரிங்களா? வெளியில இருக்கிற பஞ்சபூதங்கள்ல இந்த உடம்புல இருக்கிற ப பஞ்ச மூலகங்கள் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறிஞ்சி உடம்பு எல்லா உறுப்புகளுக்கும் சக்தியை கொடுத்து இயக்க வைக்குது. எல்லா உறுப்புகளும் முறையாக இயங்குறதுக்கு இந்த பஞ்சபூதங்கள் உதவி செய்யுது. அப்போது ஏன் வந்து அப்போ இப்படி ஏன் முறையாக இயங்கிட்டு இருக்கேன் மேடம், அதாவது வெளியில் எப்பவுமே பஞ்சபூதங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளே பஞ்சபூதங்கள் இயங்கிட்டே இருக்குது, அப்போ அந்த வேலையை செய்து நோய் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்வியல் முறைகளில் செய்கிற தவறுகள், நம்ம பசிக்காமல் சாப்பிட்றதும், இரவு நேரங்களில் லேட்டாக தூங்குறதும், ரச தேவையில்லாமல் ரசாயன மருந்துகள், அதாவது உடலோட இயக்க சாதாரணமாக நடக்கிற விஷயங்களை வந்து நோயாக நினச்சி அதுக்கான ரசாயன மருந்துகள் எடுத்துக்கிறதும், ஓய்வு கேட்கும் போது கொடுக்காம இருக்கிறதும், உடம்பு கேட்குற சுவைக்கு வந்து மறுத்தளிக்கிறதும், அந்த சுவையை கவனிக்காமல் அதில் கவனம் செலுத்தாமல் நமக்கு ஏதோ ஒரு கிடைக்கிறத சாப்பிட்டு அந்த சுவையை மறுத்தளிக்கிறதும், இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய நம்ம மனித நடத்தைகள், மனித செய்கைகள்னால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புடைய இயக்கங்கள், நம்ம உடம்புல நம்ம உடம்புடைய உள்ளுறுப்புகளை கழிவுகள் தேங்குது. அந்த கழிவுகளை நீக்கிறதுக்கு தேவையான சத்துக்களை வந்து நம்ம கொடுக்க தவறுறோம். அப்போ கழிவுகள் அங்கே தே தேக்கம் அடையுது. ஒவ்வொரு உறுப்புலையும் கழிவுகள் தேங்குது. அப்போ உறுப்புகளில் தேங்குற கழிவுகள்னால அந்த உறுப்புகள் அதோடைய இயக்கம், அதாவது முறையாக ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு பிரதான பணிகள் இருக்கும் இல்லையா, அந்த பணிகள் செய்கிறதுல ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுது. அப்போ அந்த டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும் பொழுது அதோடைய கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய ஆற்றல் சக்தி குறைஞ்சு போகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, பஞ்சபூதங்களுடைய உறிஞ்சு அந்த பஞ்சபூதங்கள் எடுத்துக்கிட்டு வேலை செய்கிற அளவுக்கு அந்த உறுப்புக்கிட்ட கெப்பாசிட்டி இல்லாமல் போகுது. இந்த இடத்துல தான் எந்த அந்த உறுப்புல எந் ஒவ்வொரு உறுப்புலையும் ஒரு சரி சப்போஸ் ரெண்டு உறுப்புகளில் வந்து ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, கழிவுகள் தேங்கி இருக்குது. அப்போ அந்த ரெண்டு உறுப்புகள்னால பஞ்சபூதங்கள் சுழற்சியை வந்து முறையாக செயல்படுத்த முடியல. அப்போ அங்கே கழிவுகள் தேங்க எதனால் வந்து பஞ்சபூதங்களுடைய சுழற்சி செயல்படுத்த முடியலன்னா அந்த ரெண்டு உறுப்புகள்லேயே வந்து கழிவுகள் தேங்கி இருக்கு. இந்த க இதனால இந்த இந்த பஞ் இந்த ரெண்டு உறுப்புகளுக்கான பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, அந்த பஞ்சபூதங்கள் வந்து முறையாக செயல்பட முடியலை. ஏன்னா அந்த பஞ்சபூதங்களுக்கு தேவையான பஞ்சசக்தி பூத பஞ்சபூதம், இந்த மூலகங்களுக்கு தேவையான பஞ்சபூதம் வந்து வெளியில இருந்து எடுத்துக்க முடியாத அளவுக்கு இந்த பஞ்சபூதங்கள் வந்து இயக் தளர்வடைஞ்சிருக்கு தளர்வடைஞ்சிருக்கு சோர்ந்திருக்கு. ஏன் சோர்ந்திருக்கு? அந்தந்த உறுப்புகளில் கழிவுகள் தேங்கியிருக்கு. இப்போ என்ன ஆகுது, இதோட இம்பேலன்ஸ், அதாவது வெளியில இருக்க பஞ்சபூதங்களை இந்த மூலகங்களால உறிஞ்சிக்க முடியல, தோல் வழியா உட்கிரகிக்க முடியல. இப்போ அந்த அந்த விஷயத்தை வந்து இந்த நாடி வழியா தான் காட்டும். உயிர் நாடி வழியா தன்னுடைய என்ன எந்த எந்த உறுப்புகள்ல எந்த பஞ்சபூதங்கள், எந்த உறுப்புகள் கூடிய பஞ்சபூத பஞ்ச மூலகங்கள் பற்றாக்குறையா இருக்கு, சமநிலை குலைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த நாடி வழியா காட்டும். இந்த நாடி இந்த நாடியை பற்றியே நம்ம இறுதியா பேசுவோம். இந்த தொடர்ந்து அக்குபஞ்சர் பற்றி எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாடியை பற்றியே பேசுவோம். சும்மா லைட்டாக மட்டும் சொல்றேன்.
இந்த ரெண்டு கை இருக்கு இல்லையா, இல்லை ரைட் ஹேண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் அமைஞ்சு அமைவிடங்கள் இந்த ரெண்டு இடத்துலையுமே இருக்கு. இதுல இந்த ஆள்காட்டி ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்துல முதல்ல காற்று மூலகம், அடுத்தது நில மூலகம், அடுத்தது நெருப்பு மூலகம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு மூலகம், அடுத்தது மர மூலகம், அடுத்து நீர் மூலகம். ஸோ இந்த பஞ்சபூதங்களுடைய அமைவிடங்கள் இங்கே தான் இருக்குது. நாங்கள் நாடியை பிடிச்சி பார்க்கும்பொழுது அந்த பஞ்சபூதங்களுடைய இம்பேலன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அதை அந்த பஞ்சபூத இம்பேலன்ஸ் தெரிஞ்சுட்டு அதுக்கான சிகிச்சையை தான் வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது இதை இதை வந்து எப்படி இதை இந்த இதை நீங்கள் சிகிச்சை கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும் மேடம், இப்போ உடனே வந்து பஞ்சபூதங்கள் எப்படி எடுத்துக்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாங்கள் அதாவது உயிர் சக்தி ஓட்டம் இந்த உடம்பு முழுக்கவுமே நம்ம சக்தி ஓட்ட பாதைகள் வந்து இருக்குது, புரியுதுங்களா? சக்தி ஓட்ட பாதைகள் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். இந்த சக்தி ஓட்ட பாதைகள்ல வந்து பஞ்சபூதங்களுடைய சுழற்சி நடந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு ப சக்தி ஓட்ட பாதையிலையும் அந்த மூலக புள்ளிகள் மூலக புள்ளிகள் வந்து இப்படியான புள்ளிகள் வந்து அமைஞ்சிருக்கும். இந்த புள்ளிகளுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களை உறிஞ்சி கொண்டு போகிறது தான். இப்போ உறிஞ்சி உள்ளே இருக்கிற உறுப்புகளை கொண்டு போகும். ஒவ்வொரு சக்தி ஓட்ட பாதையும் எல்லா ஒவ்வொரு உறுப்போட கனெக்ட் ஆயிருக்கு. இப்போ நீர் மூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்குது, சிறுநீரும் சிறுநீர் யூரினரி பிளாடரும். இந்த யூரினரி பிளாடருக்கும் சிறுநீரகத்துக்கும் ஒரு சக்தி ஓட்ட பாதை இந்த உடம்பு வழியாக ட்ராவல் ஆகுது. சப்போஸ் அந்த ரெண்டு உறுப்புகளுடைய அந்த ரெண்டு உறுப்புகளுடைய இயக்கங்கள் இயக்கக்குறைவு ஏற்ப ஏற்படுது, முறையாக வந்து பஞ்சபூதங்கள் செயல்படலை அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களை உரிய முடியல அப்படின்னா நாங்கள் சிகிச்சை கொடுத்ததுக்கப்புறம் அந்த புள்ளி துண்டல் ஏற்படுத்துறதுக்கப்புறம் எங்களுக்கு நாடி வழியாக அந்த சிறுநீர் அந்த வாட்டர் எலிமெண்ட்டுடைய இம்பேலன்ஸ் தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் சிகிச்சை கொடுத்து முடித்த உடனே இமீடியட்டாக ஆன் ஸ்பாட்டாக பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த உறுப்பு அந்த நீர் மூலகத்துக்கு தேவையான பஞ்சபூதங்களை இந்த பிர இந்த புள்ளிகள் சக்தி ஓட்ட பாதை வழியாக, அதுக்குன்னு ஒரு சக்தி ஓட்ட பாதை இருக்கு இல்லையா, வாட்டர் எலிமெண்டோட சக்தி ஓட்ட பாதையில் இருக்கிற அந்த புள்ளிகள், அந்த டிரான்ஸ்ஃபார்மராக இருக்க புள்ளிகள் சிகிச்சை கொடுக்கறது ஒரு புள்ளியில தான் சிகிச்சைக்கான புள்ளியில கொடுக்குறோம். அதை கடத்தி கொண்டு போகிற சிகிச்சைக்கான புள்ளி என்ன செய்யும்னா, தூண்டி விட்ட உடனேவே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களை உறிஞ்சிரும். அதை கடத்தி நேராக அந்த சிறுநீரகத்துக்கும் யூரினரி பிளாடருக்கும் கொண்டு போகிற ஒரு டிரான்ஸ்ஃபார்மராக தான் மற்ற புள்ளிகள் இருக்கும். ஒரு இப்படி இப்படி போகுது அப்படின்னா சக்தி ஓட்ட பாதையில் இப்படி பண் போகுது அப்படின்னா.